மதுரைக்கு நீங்கள் கொடுத்திருக்கிற வாக்குறுதி வேளாண் பல்கலைக்கழகத்திலே தொடங்கி மெட்ரோ ரயில் திட்டத்திலே அம்மா அறிவித்தார்கள் சர்ச்சை அரசியலை மதுரையிலே உங்களுக்கு மக்களுக்கான வளர்ச்சியிலே நீங்கள் கரை செலுத்த மாண்புமுக புரட்சி தமிழர் எப்பாடியாருடைய தலைமையிலான அம்மாவின் ஆட்சியிலே மீனாட்சி சொக்கனாக குறிக்கொண்டிருக்கிற அன்னை மீனாட்சி திருக்கோயில் சுகாதாரத்தில் உலக விருதை தூய்மை விருதை பெற்றது ஆனால் இன்றைக்கு மாமதுரை குப்பை மாநகராக இன்னும் சொல்ல போனால் கோயில் நகரம் குப்பை நகரமாக ஸ்டாலின் திமுக ஆட்சியில் மாறியிருப்பது மதுரை மக்கள் வேதனையை ஏற்படுத்தியிருக்கிறது இன்றைக்கு கோயில் நகரம் குப்பை நகரமாக மாறியதோடு மட்டுமல்ல கோயில் மாநகரம் மதுரையிலே கொலை நகராகவும் மாறியிருக்கிற வேதனையில் மக்கள் இருக்கிறார்கள் வளர்ச்சிக்கான திட்டமா என்று ஒரு அறிவிப்பை நீங்கள் கொடுத்திருக்கிறீர்கள் உலகத்தில் இருக்கிற எல்லோரும் மீனாட்சி திருக்கல்யாணத்தை அறிவார்கள் இன்றைக்கு உங்கள் ஆட்சியினுடைய அடக்குமுறையினாலே அறுவடை வீடுகளை கொண்டிருக்கிற முதற்படை வீடு திருப்பரங்குன்றமும் ஆறாவது வடை வீடு பழமைச்சோலை மதுரை இடை தன்னகத்தை கொண்டிருக்கிறது ஆனால் இன்றைக்கு டெல்லி வரை பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிற முதல் படை வீடான திருப்பரங்குன்றம் நீதிமன்றத்தையே நாம் நீதி அரசர்களையே நாம் அச்சுறுத்துகிற வலிமையும் அச்சுறுத்துகிற அந்த எண்ணமும் அந்த சிந்தனையும் எப்போது எங்கே நமக்கு தோன்றியது என்கிற கவலையும் மதுரையை பற்றி கொண்டிருக்கிறது ஆகவே இந்த பரபரப்பான சூழ்நிலையிலே மதுரைக்கு இன்று இரவு வருகை தருகிற மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களே மதுரைக்கு நீங்கள் கொடுத்திருக்கிற வாக்குறுதிகள் வேளாண் பல்கலைக்கழகத்திலே தொடங்கி மெட்ரோ ரயில் திட்டத்திலே அம்மா அறிவித்த அந்த திட்டத்திலே அதை சர்ச்சை அரசியலை தான் நீங்கள் மதுரையிலே முன்னெடுக்கிறீர்களே தவிர மக்களுக்கான வளர்ச்சியிலே நீங்கள் அக்கறை செலுத்தவில்லை உங்கள் தந்தையார் திருப்பெயரிலே நூற்றாண்டு நூலகத்திற்கு கொடுத்த அக்கறை மதுரையின் எய்ம்ஸ் மருத்துவமனையிலே நீங்கள் செலுத்தவில்லை ஆக விளம்பர வெளிச்சத்திலே தான் நீங்கள் அக்கறை செலுத்தி வருகிறீர்கள் என்பதற்கு எடுத்துக்காட்டு தான் நீங்கள் இன்றைக்கு செய்து வருகிற ஒவ்வொரு விழாக்களும் சாட்சியாக இருக்க இன்றைக்கு பரபரப்பான இந்த மதுரை இந்தியாவுந்தும் தெரிவு பார்க்கிற சூழ்நிலை மதுரைக்கு வருகிற நீங்கள் இந்த மாமதுரை மக்களுக்கு என்ன செய்தி சொல்ல போகிறீர்கள் குப்பை மாநகரமாக மாறியிருக்கிற மதுரையை கொலை நகரமாக மாறியிருக்கிற மதுரை பின்தங்கிய மாநகராக இருக்கிற மதுரையே குண்டும் குழியுமாக கொண்டிருக்கிற சாலைகளை கொண்டிருக்கிற மதுரையிலே இன்றைக்கு நிர்வாகம் மேயரும் மண்டல தலைவர்களும் இல்லாமல் முடங்கி போயிருக்கிற அந்த மாதிரியிலே இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த மதுரையிலே தொழில் வளர்ச்சியிலே ஏதேனும் முன்னேற்றம் கொண்டிருக்கிறோமா வேலை வாய்ப்பில் ஏதேனும் முன்னேற்றம் கொண்டிருக்கிறோமா சட்டம் ஒழுங்கை சீர் செய்வதில் ஏதேனும் முன்னேற்றம் கொண்டிருக்கிறோமா அல்லது நகரில் விரிவுபடுத்துவதில் ஏதேனும் முன்னேற்றம் கொண்டிருக்கிறோமா புரட்சி தமிழையா எடப்பாடி அவர்கள் வைகை பாதுகாக்க சாலை மேம்பாட்டு திட்டம் கொடுத்தார்கள் ஸ்மார்ட் சிட்டி திட்டம் கொடுத்தார்கள் எய்ம்ஸ் மருத்துவமனை கொடுத்தார்கள் ஆயிரம் குடியில பறக்கும் பாலம் கொடுத்தார்கள் நான்கு வழி சாலை திருமங்கலத்தில் இருந்து கொல்ல வரை கொடுத்தார்கள் வாடிப்பட்டியில சுற்றுச்சாலை இருந்து வாடிப்பட்டி வரை சுற்றுச்சாலை கொடுத்தார்கள் நம்முடைய மேலூர் இருந்து கப்பலூர் திருமங்கலம் வரை நான்கு வழி சாலையாக இரு வழி சாலையை சுற்றுச்சாலை உயர்த்தி கொடுத்தார்கள் இப்படி என்னால் பட்டியலுக்கு சொல்ல முடியும் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் தொடங்கி இன்றைக்கு அமர்வு திட்டத்திலே லோயர் கேம்ப்ல மக்கள் பயன்பாட்டுக்காக நீங்கள் வழங்க இருப்பதாக செய்தி வந்துவிடுதலில் அந்த கூட்டுக்குவிங்க திட்டத்தையும் புரட்சி தரையா எடப்பாடியார் நாம் தமிழக ஆக சுகாதாரத்திலே குடிநீரில சாதனை மேல் சாதனை படைத்தது மதுரையின் புரட்சி தமிழையா எடப்பாடியுடைய தலைமையிலான அம்மாவின் ஆட்சி ஆனால் சொல்வதற்கு இல்லை உங்கள் ஆட்சியிலே மதுரை குப்பை நகரமாக கொலை நகரமாக கோயில் மாநகரம் மதுரை மாறி இருப்பது மதுரை மக்களுக்கு வேதனை இப்போது சர்ச்சை அரசியலை மட்டுமே முன்னெடுக்கிற நீங்கள் சர்ச்சை அரசியலை மட்டுமே முன்னெடுக்கிற நீங்கள் எதிலும் சர்ச்சை எங்கும் சர்ச்சை எப்போதும் சர்ச்சை ஆனால் இதற்கு தீர்வு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்றத்தினுடைய புரட்சித்தலைவர் யா எடப்பாடிய தலைமையில மீண்டும் மதுரை மக்களுக்கு இழிவு பிறக்கும் என்ற நம்பிக்கையோடு காத்திருக்கிறார்கள் வெளிச்சம் பிறக்கட்டும் ஒவ்வொருடைய வாழ்விலும் விளக்கு தீப விளக்கு எரியட்டும் மலை நீர் என்று காத்திருக்கிற மக்களுக்கு நல்ல தீர்வு கிடைப்போம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நல்ல தீர்வை மக்கள் வழங்குவார்கள் என்று வணங்கி